பவித்ராவோட பிறந்த நாளை கொண்டாடின பிக் பாஸ் பிரபலங்கள் ஸோ யார் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக சின்னத்திரையினுடைய முன்னணி நடிகைகளில் ஒருத்தவங்களாக தான் சீரியல் நடிகை பவித்ரா ஜனனி இருக்கிறாங்க. சரவணன் மீனாட்சி, ஈரமான ரோஜாவே, தென்றல் வந்து என்னை தொடும் இந்த மாதிரியான சீரியல்களில் நடித்து மக்கள் மனசில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இடத்த பிடிச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக நடந்து முடிந்த பிக் பாஸ் சீசன் எயிட்லையுமே பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the ஃபைனலிஸ்டாகவும் பார்த்தீங்கன்னா பவித்ரா வந்துட்டு வந்திருந்தாங்க. இந்த ஷோ மூலியமாக ரசிகர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா பவித்ராவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வரவேற்பே கிடச்சிது. இந்த நிலையில தான் நேற்று பார்த்தீங்கன்னா பவித்ரா அவங்களுடைய பிறந்த நாளை வந்துட்டு கொண்டாடி இருக்கிறாங்க. இந்த பிறந்த நாள் விழாவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் பிரபலங்கள் பலருமே பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. சௌந்தர்யா, ரயான், ஆர்ஜி ஆனந்தி, அருண், ராணவ் இந்த மாதிரி இந்த பவித்ராவினுடைய பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ் கேங்கே வந்துட்டு கலந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது எடுக்கப்பட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் பயங்கரமாக வைரலாகிக்கிட்டு இருக்குது. ஸோ எனிவே அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா பவித்ரா அண்ட் ராணவ் இவங்க ரெண்டு பேருக்கும் இணைந்து பார்த்தீங்கன்னா பாவ்ரா அப்படிங்கிற மாதிரியான நேமில் பார்த்தீங்கன்னா நிறையவே ஃபேன் பேஜஸ் எல்லாமே வந்துட்டு இருக்குது. ஸோ இதனால் இவங்களுடைய ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாத்தையுமே பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணி எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருடைய நேமே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்லேயுமே வந்துட்டு வந்திருக்குது. ஸோ எனவே பவித்ரா அண்ட் ராணவோட காம்போ யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் அப்படியே நம்ம பவித்ராவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.